மாண்புமிகு பார்வையாளர்களே, தமிழக அரசியல், இந்திய அரசியல் பார்க்கும் பொழுது, பத்திரிகை செய்திகளை படிக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. ஒரு பக்கம் இடதுசாரிகளுடைய இயக்கம் வலுவிழந்து மாற்றுக்களை முன்வைக்காமல் பிற கட்சிகளோடு உடன்பாடு கொண்டு எப்படியாவது கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற ஒரு பக்கம், சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய அகில இந்திய மாநாட்டில் சோசியலிசம் தான் மாற்று என்றெல்லாம் முழங்கிவிட்டு இதில் செயலுக்கு வரும் பொழுது எப்படி சர்வைவ் ஆகிறது என்ற நம்பிக்கை தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப கவலை அளிக்கிறது. ஏன்னா இன்று தமிழக அரசினுடைய நிர்வாக நடவடிக்கைகள் அனைத்தும் அது அவங்க பெருமையாக பேசிக்கலாம், பல சவால்களை சந்திப்பதாக கூறலாம். ஆனால் சாதாரண மக்கள், தமிழ் மண், அதில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான பலனும் இல்லாமல் ஒரு அமைச்சர் சொல்றாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் 9% வளர்ச்சி, இந்தியாவிலேயே எல்லா மாநிலங்களை விட ஏற்றுமதி மூலம் அந்நிய சம்பாத்தியம் பண்ணி கொடுப்பது இந்த தமிழ்நாடு தான் என்று பெருமைப்படுகிறார். நான் அவரை கேட்க விரும்புகிறேன், ஓ நீ சம்பாத்தியம் பண்ற அந்நிய செலவாணி உனக்கு பயன்படுகிறதா? அது இந்த மத்திய அரசு கையில போய் அது என்ன பாடு ஒன்ன படுத்துது, அதை யோசிக்க மாட்டியா? தமிழ்நாட்டு மக்கள் உழைச்சு மண்ணா போகணும். இன்று மிக அதிர்ச்சி தரும் சில செய்திகளை பார்க்கிற பொழுது நமக்கு பயமா இருக்கு. ஏன்னா இந்த தேர்தலில் இடதுசாரிகளுக்கு எந்த ரோலும் கிடையாது. அவங்க திமுகவை வாழ வைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்க முடியும், வேற வழியே கிடையாது, அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை. ஆனால் அதே வேளையில இன்று தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்புற சூழல், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் நிர்வாகம், இதை பற்றி அதிர்ச்சி தரும் செய்திகள் வருவதை கவனிங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவருமே ஏதேனும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கிலே மாட்டிக்கொண்டு எல்லாரும் இருக்காங்க. அது ஒரு பட்டியல், எல்லாரும் திமுகலிருந்து அதிமுகவுக்கு போனவங்க, அங்கே வந்தவங்க, எல்லாம் ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை இது. அது இப்போ முதல்வருடைய சாதுரியம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் இந்த சொத்து குவிப்பு வழக்கு முழுவதும் இவங்க பொதுமக்கள் கண்ணில் மண்ணை தூவுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது ஏதோ மத்திய அரசு பாஜக அரசு வேட்டையாடு போட்டதாக இவர்கள் சித்தரிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நமக்கு பயம் என்னன்னு இருக்குன்னா, இதை விட மோசமான மத்திய அரசினுடைய அந்த பொய் வழக்கம், எந்த வழக்கம், அதெல்லாம் உண்மை என்று ஆகுமானால் அவங்க தானே ஆட்சியை பிடிப்பாங்க. நீ நம்ம இந்துத்துவா எதிர்ப்பு என்று சொல்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? எல்லா சீர் அமைச்சர் மீதும் சொத்து குவிப்பு வழக்கு என்பது மத்திய அரசு நடவடிக்கையால் அல்ல. ஒன்று உச்ச நீதிமன்றம், இல்லைன்னு சொன்னால் உயர் நீதிமன்றம், இவர்களுடைய தலையீட்டினால இந்த வழக்குகள்லாம் வருது. ஈவா வேலுவிலிருந்து தங்கம் தென்னரசுல இருந்து எல்லா அமைச்சர்களும், யாரும் விட்டுல, சீனியர் அமைச்சர்கள் எல்லாருமே இதில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமீபத்தில் தான் செந்தில் பாலாஜி கேடிஆர், இந்த கேடி செந்தில் பாலாஜி சமீபத்தில் தான் பொன்முடியையும் அமைச்சர் அவரை வெளியேற்றுறாங்க. ஆனால் கவனிக்கணும், இவங்க மேல உள்ள உண்மையான வழக்கு என்ன என்பதை மறைச்சிட்டு ஏதோ ஒரு சின்ன வழக்கை மட்டும் பெருசாக்கி அந்த வழக்கெல்லாம் உண்மையில் இவர்கள் இருவரும் வழக்குகளுக்கு பின்னால் விசாரணை வைத்தால் மிகப்பெரிய ஊழல், பல ஆயிரம் கோடியான ஊழலுக்கு மறைச்சிட்டு 50 கோடி 100 கோடி என்று மறைக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை விட தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் நடத்தக்கூடிய சட்டவிரோதமான குவாரிகள், மணல் குவாரிகள், பாறைகளை உடைப்பது, இது மிகப்பெரிய சுற்றுப்புற சூழலையும் மிகப்பெரிய ஆபத்தையும் உருவாக்கி இருக்கிறது. இவங்க சகாய ரிப்போர்ட்டுன்னு அவர் கொடுத்தாரு. அவர் எந்தெந்த மந்திரிகள், எந்தெந்த ஜட்ஜிகள், எந்தெந்த தாசில்தார்கள் எங்கெங்கே லஞ்சம் வாங்கினாங்க, எப்படியெல்லாம் விட்டு கொடுத்தாங்க, எப்படி சட்டவிரோதமாக குவாரியை நடத்துகிறவங்க அதை வெளிக்கொண்டு வருவர்களை எப்படி சித்திரவதை செய்து எப்படி ஆக்சிடென்டில் கொள்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விவரங்கள்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருது. இந்த குவாரி கொள்ளையர்களை சமூக ஆர்வலர்கள் வெளிக்கொண்டு வரும் பொழுது அவர்கள் விபத்திலே சாகிறார்கள். சமீபத்தில் ஜாஃபர் அலி மரணம்தான் இப்போ மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யம் இருப்பதை பல ஆயிரக்கணக்கான சட்டவிரோதமான குவாரிகள், பாறைகளை உடைப்பது, M sand, C sand, P sand என்று இவைகளை தயாரித்து தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்புற சூழலையெல்லாம் பாதிக்கிறது. அந்த அறிக்கையை மறைச்சு வச்சிருந்தது தமிழக அரசு. அந்த அறிக்கையை வெளியிட்டு அந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு கொஞ்சம் கூட அக்கறை காட்டல தமிழக அரசு. இப்போ இந்த லட்சணத்தில் நிச்சயம் இதை விட கொடுமையான இருக்கிறவங்க பாஜக இதை அரசியலுக்கு தான் பயன்படுத்துது. உதாரணம் பாருங்க, அதானி வந்து சோலார் பவரை விற்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்து தமிழ்நாட்டு அமைச்சர்களுக்கும் அதிக லஞ்சம் கொடுத்தாருங்கிறது ரிப்போர்ட் இருக்கு. அதானியை பாதுகாக்கிறது மத்திய அரசு. அப்போ அவங்க மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழலை இந்த ஊழலை சொல்லி ஆட்சியை பிடிச்சா என்ன ஆகும்னு பாருங்க. மாற்று எங்க யோசிங்க.